கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் ரட்சகரும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைய வேத தியான பகுதி வாசி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் 1 நாளாகமம் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஆமென், ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் இவ்வாறாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்பொழுது அந்த வேலைக்காரரில் ஒருவன் பிரதியுத்தரமாக, இதோ பெத்லகேமியனாகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன், அவன் வாசிப்பதில் தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன், கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்றான். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இவ்விரண்டு வசனங்களிலும் ஒரு ஒற்றுமையை வேதாகமம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிற போது பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்கிறார். இப்ப ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வசனத்தில் பாத்தீங்கன்னா அவன் வாசிப்பதில் தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, அவன் யுத்த வீரன், அவன் காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன். ஏன்னா கர்த்தர் அவனோடு இருந்தார். தாவீதுக்கும் அதே போலதான். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். ஏன்னா சேனைகளுடைய கர்த்தர் தாவீதோட இருந்தார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ தேவனோடு நம்ம இடைப்பட்டு அவரோடு பயணிக்கும் போது தேவன் நம் காரியங்களை எல்லாம் வாய்க்க செய்கிறார். நம் வாழ்வில் ஒரு ஜெயத்தை கட்டளையிடுகிறார். நம் வாழ்வில் ஒரு பெருக்கத்தை உண்டு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, புறஜாதிகள் மத்தியிலும் கிறிஸ்துவர்கள் ஒரு ஜெயத்தோடு அவர்கள் வாழ்வில் ஒரு வெற்றியை பெற்று கிறிஸ்துவுக்கு ஒரு சாட்சியா எழுந்து பிரகாசிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. நம் அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.